வாழ்க வளமுடன். நம்ம எல்லாருக்குமே பொருளாதார தேவைகள் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பொருளாதார தேவைகள் நிறைவு பெறுவதற்காக நம்ம இன்னைக்கு ஒரு மந்திர வார்த்தை கத்துக்க போகிறோம். சுவிட்ச் வேர்டு டிவைன் கவுண்ட் now. இத நீங்க தினமும் 27 தடவை எழுதிக்கிட்டே வாங்க. கிரீன் கலர் பென்ல வச்சு எழுதுங்க. மனசுக்குள்ள எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது, உங்களுக்கு எது தேவையோ அதை தனியா ஃப்ரேஸ் பண்ணிக்கோங்க. தனியா ஒரு வாக்கியம் அமைச்சுக்கோங்க. எனக்கு அடுத்த வாரம் இந்த பணம் வேணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த டேட்ல வேணுமோ, எந்த டைம்ல வேணுமோ அந்த டேட்டை அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த டேட் அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு இந்த நேரத்துல இந்த நாள் அன்னைக்கு இந்த கிழமை அன்னைக்கு எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு தெளிவா ஃபேஸ் பண்ணி எழுதிட்டு, தெளிவா எழுதி வச்சுக்கிட்டு அதை மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டே வாங்க. காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னா அது ஒரு 10 தடவை சொல்லிட்டு 27 தடவை இந்த டிவைன் கவுண்ட் now எழுதுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரேஸை 10 தடவை சொல்லிட்டு மறுபடியும் 27 தடவை நைட் உட்காந்து அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. நீங்க கேட்கிற பொருளாதாரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.